வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை பாடி அருளை பெறுவோம். வெள்ளிக்கதவு பாடல். வெள்ளி கதவு திறக்கட்டுமே, வேலன் தரிசனம் கிடைக்கட்டுமே. வெள்ளி கதவு திறக்கட்டுமே, வேலன் தரிசனம் கிடைக்கட்டுமே. வெற்றி முகமும் சிரிக்கட்டுமே, வேண்டும் வரமும் கிடைக்கட்டுமே, வேண்டும் வரமும் கிடைக்கட்டுமே. அள்ளி அணைக்க அருளட்டுமே, அன்பு மனதில் பொங்கட்டுமே. அள்ளி அணைக்க அருளட்டுமே, அன்பு மனதில் பொங்கட்டுமே. வள்ளி கணவனும் நோக்கட்டுமே, வடிவேலழகும் மின்னட்டுமே. புள்ளி மயிலும் மாடட்டுமே, புராண உண்மை புரியட்டுமே. புள்ளி மயிலும் மாடட்டுமே, புராண உண்மை புரியட்டுமே. சொல்லி சொல்லி ரசிக்கட்டுமே, சுப்பன் கவிதை முழங்கட்டுமே, சுப்பன் கவிதை முழங்கட்டுமே. பக்தி பரவசமாகட்டுமே, பண்டர கோலம் காணட்டுமே. பக்தி பரவசமாகட்டுமே, பண்டர கோலம் காணட்டுமே. சித்தி நலமும் சேரட்டுமே, செந்தூர் முருகம் கூடட்டுமே, செந்தூர் முருகம் கூடட்டுமே. முத்தி பதவி கிட்டட்டுமே, முத்தமிழ் உதவி கிடைக்கட்டுமே. முத்தி பதவி கிட்டட்டுமே, முத்தமிழ் உதவி கிடைக்கட்டுமே. சக்தி உமையும் தாங்கட்டுமே, சங்கரநாசியும் அருளட்டுமே, சங்கரநாசியும் அருளட்டுமே. வெள்ளி கதவு திறக்கட்டுமே, வேலன் தரிசனம் கிடைக்கட்டுமே, வேலன் தரிசனம் கிடைக்கட்டுமே. வெற்றி முகமும் சிரிக்கட்டுமே, வேண்டும் வரமும் கிடைக்கட்டுமே, வேண்டும் வரமும் கிடைக்கட்டுமே, வேண்டும் வரமும் கிடைக்கட்டுமே. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.